அதிமுகவை வந்து காப்பாற்றி கொடுத்தது இந்த பாஜக தான் என்று இவர் வந்து சொல்றார்.
கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்.
பாஜகவுடைய தன்மைக்கு மாற்றமாக இந்த மாதிரி வந்து காப்பாற்றி கொடுப்பது, சேர்த்து வைப்பது, இந்த பண்புக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னா அந்த பண்புக்கு அவங்க சொந்தக்காரங்க இல்லை. அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அல்லது நன்றாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அதில் உள்ளவர்களை கிளப்பி விட்டு குதிரை பேரம் என்று சொல்லுவாங்களே அந்த டைப்ல வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி இல்லாத ஒரு புது குழப்பத்தை உருவாக்கி அதுல நெருக்கடி கொடுத்து அவர்களை பிரித்து சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல அந்த கட்சியை வந்து கபலீகரம் செய்யக்கூடிய ஒன்றாக பாஜக இருக்கிறது. பாஜகவுடைய கூட்டணி வைத்தது என்று சொன்னாலே அதுவே இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய அநியாயம். அது பாஜகவுடைய மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எண்ணற்ற இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு இஸ்லாமியர் ஒரு முஸ்லீம் எப்படி அதிமுகவில் பயணிக்க முடியும்? செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் சமீபத்தில் அண்ணா பிறந்தநாள் நிகழ்ச்சியில அவர் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் இந்த அதிமுகவை சில பேர் கபலீகரம் செய்ய பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தான் எங்களுக்கு காப்பாற்றி கொடுத்தது தங்களுடைய அந்த கருத்தை தெரிவித்து இருக்கிறார். அதே போல அதிமுகவை எவராலும் ஒன்றும் செய்ய முடியாது, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம்தான் முக்கியம் என்றெல்லாம் இன்னும் சில செய்திகளை உள்ளடக்கி அவருடைய பேச்சு அமைந்திருந்தது. அப்ப இதுல நம்மளுடைய பார்வை என்ன, நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடைய கூட்டணி அமைந்திருக்கிறது. அவங்களுக்குள்ளேயே பல சந்தர்ப்பங்கள்ல பல மோதல் போக்குகள், கருத்து முரண்பாடுகள், எதிர்வினை கருத்துகள் இது மாதிரி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நடந்திருக்கிறது. ஆனா தற்போது இவர் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குல்ல, அதிமுகவை வேறு யாரோ சில பேர் வந்து கபலீகரம் செய்ய பார்த்தாங்களாம். ஒருவேளை இவங்களெல்லாம் சொல்றாங்களான்னு தெரியல. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் என்று சொல்லக்கூடிய பன்னீர்செல்வம், சசிகலா இவங்களை போன்றவர்களை இவர் சொல்கின்றாரா, அண்மையில் செங்கோட்டையன், இவங்களெல்லாம் மனசுல வச்சு சொல்றாரான்னு தெரியல. ஆனா சில பேர் வந்து கபலீகரம் செய்ய வந்து பார்த்தார்கள். அதிமுகவை வந்து காப்பாற்றி கொடுத்தது இந்த பாஜக தான் என்று இவர் வந்து சொல்றார்.
எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்.
அப்போ இதில் தான் வெகுஜன மக்களுக்கு நமக்கு அனைவருக்கும் வந்து கேள்வி வந்து எழுகிறது. ஏன் கேள்வி எழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய தன்மை என்பது இவர் சொல்றதுக்கு மாற்றமான ஒன்று. இதில் இன்னொரு பேச்சு ஒன்று அடிப்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய சில முக்கிய முடிவுகளுக்கு, சில செயல்பாடுகளுக்கு பின்னணியிலிருந்து இயக்கக்கூடிய ஒன்றாக பாஜக இருக்கிறது என்கின்ற அந்த ஒரு சிந்தனையும் அந்த ஒரு பார்வையும் மக்களிடத்தில் இருக்கதான் செய்கிறது. அந்த செய்திகளை பார்க்கும்போது இரட்டை இலை சின்னத்தை வைத்து இபிஎஸ்ஐ எடப்பாடி அவர்கள் தன்னுடைய தன்மைக்கு கொண்டு வர பாஜக முயற்சிக்கிறது, இரட்டை இலை சின்னத்தை வைத்து இவரை வந்து முடக்க பார்க்கிறது என்கின்ற கருத்தெல்லாம் வருகிறது. அப்ப அதற்காக என்ன செய்ய வேண்டும்? செங்கோட்டையன் மற்றும் இதர அவர்கள் எல்லாம் வந்து இப்ப செங்கோட்டையன் சொல்றாங்களா, நான் எல்லாரையும் ஒருங்கிணைக்க போறேன், அந்த மாதிரி ஒருங்கிணைத்து அதுல ஒரு பொதுக்குழு வந்து நடத்தப்பட்டு எங்களுக்கு தான் வந்து இரட்டை இலை சின்னம் என்று பேச வைக்கப்பட்டு, அப்ப இந்த அடிப்படையில தேர்தல் ஆணையம் தான் அதை வந்து முடிவெடுப்பாங்க என்றெல்லாம் சொல்லி, அதற்கு பின்னால் இருந்து பாஜக வந்து இயக்கி, ஏன்னா இப்போ இபிஎஸ் என்ன சொல்றாருன்னா ஒரு சில விஷயங்களை அவர் டஃப் கொடுக்குறார். அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல அவரை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு பாஜக இந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறது என்கின்ற கருத்தும் இருக்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரி தான் நிகழ்வுகளும் சென்று கொண்டு இருக்கிறது. ஆனா அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இவங்க வந்து தெரிஞ்சு சொல்றாங்களா, இல்லைன்னா தமிழக மக்களை வந்து என்ன நினைக்கிறாங்க, பயத்தின் அடிப்படையில் இவங்க வந்து சொல்றாங்களா அப்படின்றது வந்து ஒரு கேள்வியாக எழுகிறது. அதுல டிடிவி தினகரன் கூட வந்து கேள்வி எழுப்பினார். ஏன்னா அந்த உரையிலே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது, அப்ப ஏன் வந்து எடப்பாடி தில்லிக்கு ஏன் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் அவர் வந்து எழுப்புகிறார். அப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, பாஜகவுடைய தன்மைக்கு மாற்றமாக இந்த மாதிரி வந்து காப்பாத்தி கொடுப்பது, சேர்த்து வைப்பது, இந்த பண்புக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னா அந்த பண்புக்கு அவங்க சொந்தக்காரங்க இல்லை. அவங்களுடைய வேலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நன்றாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அல்லது நன்றாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து அதில் உள்ளவர்களை கிளப்பிவிட்டு குதிரை பேரம் என்று சொல்லுவாங்களே அந்த டைப்ல வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி இல்லாத ஒரு புது குழப்பத்தை உருவாக்கி அதுல நெருக்கடி கொடுத்து அவர்களை பிரித்து சில நேரங்கள்ல சில சந்தர்ப்பங்கள்ல அந்த கட்சியை வந்து கபலீகரம் செய்யக்கூடிய ஒன்றாக பாஜக இருக்கிறது. அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியை ஒன்றுமில்லாமல் ஆக்கி அங்க பாஜகவுடைய ஆட்சி அமைக்கக்கூடிய ஒன்றாக அந்த செயல்பாட்டிற்கு சொந்தக்காரர்களாக பாஜக இருக்கிறார்கள். இது வந்து நம்ம வந்து சும்மா சொல்லலைங்க. நீங்க வரலாற்றில் எடுத்து பாருங்கள். பாஜகவுடைய அந்த தன்மைக்கு நம்ம சான்று சொல்வதாக இருந்தால் கர்நாடகா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காங்கிரஸ் ஜேடிஎஸ் அந்த கூட்டணி ஆட்சி அங்க இருந்தது. ஆனா அங்க போய் இவங்க வேலையை இவங்க கைங்கரியத்தை காட்டினாங்க, பாஜகவுடைய அந்த வேலையை ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாக என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா பல எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா செய்தார்கள். இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் இருப்பாங்கன்னு தெரியணும் உங்களுக்கு. ஏன் சும்மா ராஜினாமா செய்வாங்களா? அதனால அந்த ஆட்சி அங்க வந்து கவிழ்ந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அங்க பாஜக வந்து ஆட்சி அமைத்தது. மத்திய பிரதேசம் ரெண்டாயிரத்தி இருபது அதுல காங்கிரஸ் அரசு கமல்நாத் அவங்க தலைமையில இருக்கிறது. இருபதற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் விலகினார்கள். அந்த விலகலுக்கு பின்னாடி என்ன இருக்கணும் நீங்க தெரிஞ்சுக்கணும். பாஜகவுடைய அந்த கை வந்து அங்க இருக்கிறது. அவங்க வேலையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அந்த விலகல் ஏற்பட்டு அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பாஜக ஆட்சி அமைகிறது. அடுத்து மூணாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மகாராஷ்டிரா, அங்க பாத்தீங்கன்னா சிவசேனா என்சிபி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருக்கு. ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் பல எம்எல்ஏ பாஜக பக்கம் அவர்கள் செல்கிறார்கள். உடனே அங்க என்ன ஆகுது? ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. எதுக்கு போறாங்க? அதுக்கு பின்னாடி என்னங்க இருக்கு? பாஜகவுடைய கை இருக்கிறது. அதன் பிறகு பாஜகவுடைய சிண்டே கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. அதே மாதிரி கோவால பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காங்கிரஸ் அதிகமான இடங்களை பிடிச்சிருது. ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அதிகமான இடத்தை பிடிச்சாலும் மிக விரைவாக அங்க ஆட்சி அமைச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக. அப்ப அதுக்கு பின்னாடி என்னங்க நடந்துச்சு? இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இது போன்ற நிகழ்வு நடக்குது அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் அதுல வந்து தேடி பார்த்தீங்கன்னு வைங்க, அங்க பாஜகவுடைய அந்த கைவேலை இருக்கிறது. காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அதன் பிறகு என்ன செய்யறாங்கன்னா பாஜகவுக்கு தாவினார்கள். அதே மாதிரி அருணாச்சல பிரதேசம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு அதுல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது. பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் வந்து பாஜகவுக்கு மாறினார்கள். பாஜக ஆட்சியை பிடித்தது. இப்படி வரலாறு வந்துட்டே இருக்குங்க. மணிப்பூர் ரெண்டாயிரத்தி பதினேழு காங்கிரஸ் அதிகமான இடங்களை பிடிச்சி இருந்தாலும் பாஜக என்ன செய்யுது? அங்க வந்து ஆட்சியை கையில் எடுத்தது. இந்த மாதிரி வரலாறு போயிட்டே இருக்குங்க. எல்லா மாநிலங்களையும் நீங்க வந்து உள்ள நுழைஞ்சு பாத்தீங்க அப்படின்னா என்னங்க நடந்துச்சு? அதிகமான இடத்துல வந்து வின் பண்ணி கூட அவங்களால ஏங்க ஆட்சியை வந்து பிடிக்க முடியல அப்படின்னா இங்க குதிரை பேரம் நடக்கிறது. பாஜகவுடைய தன்மை இதுதாங்க. நீ ஜெயிச்சாலும் இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? ஜனநாயக நாட்டுல ஒரு கட்சியில நின்று அந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி மக்கள் எல்லாம் நம்பி ஜனநாயக கடமையாற்றுகிறார்கள். தேர்தலில் வந்து ஓட்டு போடுறாங்க. ஆனா ஜெயிச்ச பிறகு என்ன நடக்குது? அங்கே குதிரை பேரம் பேசப்பட்டு எந்த கட்சிக்காக எந்த ஆட்சி அமையும் என்று பொதுமக்கள் வந்து நம்பி ஓட்டு போட்டாங்களோ அதற்கு மாற்றமாக வேறொரு கட்சிக்கு செல்லக்கூடியவர்களாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் பாஜக வரலாறு. பாஜக இப்படி குறுக்கோளில போய் தான் என்ன செய்யறாங்க, இப்படி ஆட்சியை வந்து கைப்பற்றக்கூடிய வேலையை பார்க்கிறார்கள். அதே மாதிரி சிக்கிம், மேகாலயா இப்படி வந்து போயிட்டே இருக்குங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த வரலாறுலாம் தெரியாதா? இதெல்லாம் வந்து புதுசா? படிக்கின்ற மாணவர்கள்ல இருந்து வெகுஜன மக்கள் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியுது பாஜகவுடைய வரலாறு என்பது இப்படி இருக்கிறது. ஆனா இவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இதற்கெல்லாம் மாற்றமா எங்களுடைய இந்த ஆட்சியை, எங்களுடைய இந்த கட்சியை காப்பாற்றி கொடுத்தது பாஜக தான் என்று இவர் வந்து சொல்றார். அப்ப நம்ம இந்த இன்னொரு ரெண்டாவது கருத்து இருக்குல்ல, இரட்டை இலை சின்னம் வந்து முடக்கப்படுவதற்கு அதுக்கு ஒரு வேலை பார்க்கறாங்கன்ட்டு, அது வந்து உண்மையா இருக்குமோ என்று நமக்கு என்ன தோணுகிறது? ஏன்னா இவர் இப்படி பேசுறாருல்ல. அது இல்லாம டிடிவி தினகரன் கேட்கிற மாதிரி வந்து டெல்லிக்கும் வந்து பயணத்தை வந்து மேற்கொள்ள இருக்கிறார். அப்ப அங்க ஏன் போறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி வருகிறது. அப்ப மொத்தத்தில் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய தன்மை என்பது அவருடைய வேலையை அவர்கள் ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னால், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியோ அதை நம்பி போகக்கூடிய கட்சியோ, கூட்டணி வைக்கிறாங்கல்ல அந்த கட்சியோ, அது வந்து தன்னால செயல்பட முடியாமல் போய்விடும். அந்த நிலையை அவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள். அந்த ஒண்ணுதான் நடந்துட்டு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்கு மாற்றமாக எங்களுக்கு காப்பாற்றியது என்றெல்லாம் இவர் சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். ஆனா அது என்ன இல்லை, இவங்களுடைய தன்மைக்கு அது மாற்றமாக இருக்கிறது. இப்போதாவது என்ன செய்யணும், இந்த எடப்பாடி அவங்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள் அவங்கெல்லாம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும், இப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுல மிக குறிப்பாக நம்ம சொல்வது இஸ்லாமியர்கள், முஸ்லீம்கள். ஏன்னா வந்து அதிமுகவிலையும் வந்து கணிசமா இருக்க தானே செய்கிறாங்க. இப்போ இவர் சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்து உள்வாங்கி உணர்ந்து பாஜகவுடைய கூட்டணி வைத்தது என்று சொன்னாலே அதுவே இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அநியாயம். அது பாஜகவுடைய மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எண்ணற்ற இன்னல்களை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சு ஒரு இஸ்லாமியர், ஒரு முஸ்லீம் எப்படி அதிமுகவில் பயணிக்க முடியும்? அதோடு மாத்திரம் இல்லாமல் எடப்பாடி என்ன சொல்றாரு, அந்த கட்சியே வந்து பாஜக தான் வந்து எங்களை வந்து காப்பாத்திச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பேசுறார் அப்படின்னா, அப்ப இதையெல்லாம் விளங்கி என்ன செய்யணும், அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் அந்த கட்சியில வந்து பயணிக்கணுமா என்று அவங்க தன்னைத்தானே என்ன செய்யணும், கேள்வி கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இது போன்று விஷயங்கள்ல பாஜகவுடைய உண்மை பன்மை இப்படி இருக்கு, அதுக்கு மாற்றமாக இவர் பேசுகிறார். இதெல்லாம் உணர்ந்து என்ன செய்யணும், சுதாரித்து செயல்படக்கூடிய ஒரு தேவை இருக்கிறது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.